Abraham Lincoln அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த ஒரு சமயத்தில் ஒரு கூட்டத்துக்கு போகிறாரு. அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு நபர் என்ன செய்றாருன்னா, அவர் காலில் இருந்த செருப்பை கழட்டி அவர்கிட்ட காமிச்சு, இது ஞாபகம் இருக்குதாயா, இது உங்கள் அப்பா தைச்சி கொடுத்த செருப்பு தான், என்றைக்குமே நீ வந்து ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளியினுடைய மகன் அப்படிங்கிறத மறந்துடாத அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொன்னதை கேட்டுட்டு கொஞ்சம் அமைதியாக அவரை பார்த்துட்டு abraham லிங்கன் அதுக்கு ரிப்ளை பண்ணுறாரு, நான் செருப்பு தைக்கிற தொழிலாளியினுடைய மகன் அப்படிங்கிறத நான் மறக்கலை, ஆனால் உங்களுடைய செருப்பு இவ்வளோ காலம் உழைச்சிருக்கு இல்லையா, நீங்கள் போட்டுட்டு அது அங்கிட்டு நடந்து போயிருந்தாலுமே கூட இவ்வளோ காலம் அது கிழியாமல் இவ்வளோ காலம் உழைச்சிருக்குது இல்லையா, ஸோ அதை பார்க்கும்போது எங்கள் அப்பா எவ்வளோ திறமையான ஒரு தொழிலாளி அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சம்டைம் உங்களுடைய செருப்பு மறுபடி கிழிஞ்சு போணுச்சுன்னா அதை என்கிட்ட கொண்டு வந்து கொடுங்க, எனக்கு செருப்பு தைக்க தெரியும், நான் தச்சு தரேன், எனக்கு செருப்பு தைக்கவும் தெரியும், நாட்டை ஆளவும் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதிலேருந்து நம்ம லேர்ன் பண்ணிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம எங்கேருந்து வந்தோம் அப்படிங்கிறது வந்து முக்கியம் கிடையாது, நம்ம யாருடைய பேக்ரவுண்ட்லேருந்து வந்தோம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது, நம்ம எப்படி பிறந்தோமோ அதே மாதிரி சாவுறோம் இல்லையா, அதுதான் நம்ம லைஃப்பில் நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய தப்பு. நம்ம எப்படி பிறந்தோம் அப்படிங்கிறது வந்து ஒரு விதியாக இருக்கலாம், ஆனால் நம்ம எப்படி சாகணும் அப்படிங்கிறத நம்ம தீர்மானிக்கிறது தான் நம்மளுடைய மதியாக இருக்கணும். சில பேருக்கு எல்லா விஷயமுமே ஈஸியாக கிடச்சிருந்தாலுமே கூட அவங்களுடைய லைஃப் மேலே எந்த ஒரு கேரும் இருக்காது. அவங்க பாட்டுக்கு போவாங்க, வராங்க, சாப்பிட்றது, தூங்குறது, ஸ்கூல் போகிறது, அப்படியே இருக்கிறது. ஒரு லட்சியம் அப்படிங்கிறது அவங்ககிட்ட இருக்கவே இருக்காது. ஒரு ஆம்பிஷனுங்கிறத நோக்கி அவங்க பயணிக்கிறதே கிடையாது. ஆனால் அது இல்லாத ஒருத்தன் அதுக்காக கஷ்டப்படுறான் இல்லையா, அவனுக்கு தெரியும். நீங்கள் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களை பார்க்கும்போது அவனுக்கு எவ்வளோ ஃபீலாக இருக்கும்னா, நமக்கு இந்த மாதிரி ஒரு லைஃப் கிடச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நாமளும் ரொம்ப ஈஸியாக நம்ம சக்ஸஸ் அடைஞ்சிடலாமே அப்படிங்கிற ஒரு தாட் அவனுக்குள்ளே இருக்கும். ஸோ நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிறத நினச்சி ஒரு நாளும் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. கண்டிப்பாக abraham லிங்கன் மாதிரியும் நீங்களும் ஆகலாம், நானும் ஆகலாம், எல்லோரும் ஆகலாம். நம்மளுடைய பயணம் சரியாக இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் அமேசிங்காக அமையும்.